அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. நாளைய தினம் நவராத்திரியினுடைய கடைசி நாளாம் நவமி திதி அப்படிங்கிறது வருது. அந்த நவமி திதியில் வந்துட்டு நம்ம ஆயுத பூஜை மற்றும் சரஸ்வதி பூஜையை வந்துட்டு வழிபாடு செய்வது அப்படிங்கிறது நம்முடைய வழக்கம். அது எந்த நேரத்தில் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? அதற்கான நேரத்தை முதல்ல பார்த்துடலாம். காலையில் 6 மணியிலிருந்து 7:30 அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிமிடங்கள் வரையிலும் நல்ல நேரம் இருக்கும். அந்த நேரத்துக்குள்ளே பண்ணலாம். அப்படி இல்லைன்னா 9லேருந்து 10:30, குறிப்பாக 9:15லேருந்து 10:15 எடுத்துக்கலாம். அந்த நேரத்தில் வந்துட்டு நம்ம ஆயுத பூஜை வழிபாட்டை செய்வது சிறப்பானதாக இருக்கும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். அப்போ பெரும்பாலும் தொழில் நிறுவனங்கள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த தொழில் நிறுவனங்களில் பூஜை செய்வதற்கு உகந்த நேரம் அப்படின்ட்டு இதை குறிப்பிட்டு சொல்லுவாங்க. தாங்கள் பயன்படுத்திய பொருட்கள், தனது தொழிலுக்கு உதவிய பொருட்கள் எல்லாத்துக்கும் நன்றி செலுத்தும் விதமாக இந்த நாள் வந்து கொண்டாடப்படுகிறது. அந்த நாளில் அந்த உபகரணங்களை எல்லாம் தெய்வமாக கருதி அவற்றிற்கு வழிபாடு செய்கின்ற நாளை தான் நாம் ஆயுத பூஜை அப்படின்ட்டு கொண்டாடுகின்றோம். அதே போல் குழந்தைகள் தங்கள் படிப்புக்கு உதவிகரமாக இருக்கக்கூடிய புத்தகங்கள், அதற்கான உபகரணங்களுக்கு பூஜைகள் செய்வதற்கு உகந்த நேரம் அப்படின்னு சொன்னோம்னா மாலை நேரத்தில் ஒரு 6லேருந்து 7:30 வரையிலும் இருக்கக்கூடிய நேரத்தை வந்துட்டு குறிப்பிட்டு சொல்லலாம். மாலை நேரத்தில் நம்ம படையலிட்டு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா புத்தகங்களை எல்லாம் வைத்து விடுவார்கள். படையலிலே பொரி, சுண்டல், அதே போல் பழ வகைகள் இதையெல்லாம் வச்சு சக்கரை பொங்கல், இந்த மாதிரி நம்மால் என்ன செய்ய முடியுமோ அதையெல்லாம் படையலிட்டு அம்பிகையை மனதார வழிபட்டு குழந்தைகளுக்கு நல்ல கல்வி கிடைக்க வேண்டும், நல்ல ஞானம் உண்டாக வேண்டும் என்று வழிபாடு செய்வது வழக்கம். அந்த வகையிலே செய்கின்ற வழிபாடு அப்படிங்கிறது அம்மனுடைய அருளை பூரணமாக குழந்தைகளுக்கு பெற்றுத்தரும் அப்படின்னா அதில் மாற்று கருத்து இல்லை. அவ்வளவு சிறப்பான நாள். நாளைய தினம் வருகின்ற இந்த ஆயுத பூஜை மற்றும் சரஸ்வதி பூஜையை தவற விடாதீங்க. விரதம் இருக்கவங்க காலையிலேருந்து உபவாசமாக இருந்து மாலை நேரத்தில் அம்பிகையை வழிபாடு செய்து இந்த சரஸ்வதி பூஜையை வந்துட்டு செய்யும் பொழுது கண்டிப்பாக அவர்களுக்கான பலன் கைமேல் கிடைக்கும். ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த ஆயுத பூஜை அன்னைக்கு செய்ய வேண்டிய தான தர்மம் அப்படின்ட்டு ஒன்று குறிப்பிட்டு இருக்குது. என்னன்னா, இப்போ சரஸ்வதி பூஜை அன்னைக்கு மாலை நேரத்தில் நம்ம வழிபாடை முடிச்சதுக்கு அப்புறமா குழந்தைகளுக்கான எழுதுகோலோ நோட்டு புத்தகங்களோ புத்தகங்களையோ வாங்கி மற்ற குழந்தைகளுக்கு உங்கள் குழந்தைகளின் கையால் கொடுக்கும் போது, அதுவும் அருகாமையில் உள்ள ஆலயத்திலிருந்து நீங்கள் கொடுக்கும் பொழுது உங்கள் குழந்தையின் ஞானம் அப்படிங்கிறது பெருகும். அந்த கல்வியில் ஏற்படக்கூடிய முன்னேற்றத்தை நீங்கள் கண்கூடாக காண முடியும் அப்படின்னா மாற்று கருத்து இல்லை. அப்போ நல்ல விஷயங்களை நல்ல நாளில் தொடங்குவது சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதே போல தான் புதியதாக நீங்கள் ஏதாவது கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னா இன்றைய தினத்திலும் ஆரம்பிக்கலாம். அதற்கு அடுத்த நாளான விஜயதசமி திதியிலும் ஆரம்பிக்கலாம். ரெண்டுமே ரொம்ப சிறப்பான நாள் அப்படிங்கிறதையும் மறந்துடாதீங்க. மறக்காமல் இந்த பதிவை உங்கள் நண்பர்களுடனும் உறவினர்களோடும் பகிர்ந்துக்கங்க. நன்றி, வணக்கம்.